ஆளியாறு-வால்பாறை சாலை மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு அருகே தடுப்பு சுவரை உடைத்து சுமார் இருநூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்த ஈச்சர் வாகனத்தால் ஐந்து மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. வால்பாறை செல்ல உள்ளூர் வாசிகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சென்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று இரவு பொள்ளாச்சியிலிருந்து விறகு ஏற்றி சென்ற ஈச்சர் லாரியை பாலசுப்ரமணியம் ஓட்டுநர் ஓட்டி சென்றுள்ளார். வால்பாறையில் உள்ள கடையில் இறக்கிவிட்டு அதிகாலை இரண்டு மணியளவில் பொள்ளாச்சி நோக்கி மலைப்பாதையில் வரும்பொழுது மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு அருகே வரும்பொழுது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வலதுபுறம் உள்ள தடுப்பு சுவர் மீது மோதி உடைத்துக் கொண்டு சுமார் இருநூறு அடி மலைப்பாதை வழியாக வந்து இரண்டாவது கொண்டை ஊசி வளைவு அருகே உள்ள சாலையின் குறுக்கே வந்து விபத்துக்குள்ளானது. இதனை அடுத்து பொள்ளாச்சி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு பணியினர் மற்றும் வீரர்கள் அவ்வழியாக இருந்த லாரியை கயிறு கட்டி ஈச்சர் வாகனத்தை இழுத்து போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் மலைப்பாதையில் சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் ஈச்சர் வாகனம் ஓட்டி வந்த பாலசுப்ரமணியம் எந்தவித காயங்கள் இல்லாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்.